சிலம்பரசன் அடுத்தடுத்து பல படங்களில் கமிட்டாகி வருகின்றார். சமீபத்தில் கூட வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிப்பதாக சொல்லப்பட்டு வருகின்றது. விரைவில் இதை பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. இந்நிலையில் இந்த வருடம் தமிழ் சினிமாவில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்களில் ஒன்றுதான் டிராகன். இப்படத்தின் இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் சிம்பு ஒரு படத்தில் நடிப்பதாக அறிவிக்கப்பட்டது. அது சிம்புவின் ஐம்பத்தி ஒன்றாவது படமாக தயாரிக்க இருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. இதனைத் தொடர்ந்து தற்போது சிம்புவின் லைனப்பில் சில மாற்றங்கள் நிகழ்ந்து வருவதாக செய்திகள் வருகின்றன. இதனால் அஸ்வத் மாரிமுத்து மற்றும் சிம்பு கூட்டணியில் உருவாக இருக்கும் படம் சொன்னபடி துவங்குமா இல்லை மாற்றங்கள் ஏதேனும் நடக்குமா என்ற சந்தேகம் ரசிகர்கள் மத்தியில் இருக்கின்றது. அந்த சந்தேகங்களுக்கு எல்லாம் தற்போது இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து பதிலளித்திருக்கிறார். சமீபத்தில் அவர் S T R forty one பற்றி பேசுகையில், ரசிகர்கள் அவசரப்பட வேண்டாம், படம் சொன்னபடி அடுத்த வருடம் கண்டிப்பாக வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என கூறியிருக்கின்றார் அஸ்வத் மாரிமுத்து. இதன் மூலம் கண்டிப்பாக S T R fifty one சொன்னபடி துவங்கும் என சிம்பு ரசிகர்கள் நிம்மதியடைந்துள்ளனர். ஏனென்றால் சிம்பு மற்றும் அஸ்வத் மாரிமுத்து திரைப்படத்தை ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்தனர். ஓமை கடவுளே மற்றும் டிராகன் என அஸ்வத் மாரிமுத்து இயக்கிய இரண்டு படங்களுமே ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட படங்கள். விமர்சன ரீதியாகவும் கமர்ஷியலாகவும் மாபெரும் வெற்றி பெற்ற படங்கள். எனவேதான் அஸ்வத் மாரிமுத்து அடுத்ததாக சிம்புவை வைத்து ஒரு படம் எடுக்கின்றார் என்றதும் ஒட்டுமொத்த கோலிவுட் ரசிகர்களும் அப்படத்தை ஆவலாக எதிர்பார்க்க துவங்கினார்கள். எனவேதான் இப்படம் தாமதமாக்குமா என்ற சந்தேகம் வந்தவுடன் ரசிகர்கள் சற்று ஏமாற்றமடைந்தனர். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இப்படம் தள்ளி போக்குமா இல்லை சொன்னபடி வெளியாக்குமா என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் இருந்து வந்தது. முதலில் இப்படம் அடுத்த ஆண்டு சம்மரில் வெளியாகும் என சொல்லப்பட்டது. அதே போல தற்போது வெளியான தகவலின்படியும் இப்படம் கண்டிப்பாக அடுத்த ஆண்டு சம்மரில் வெளியாகும் என்று தெரிகின்றது. இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து சொல்வதை பார்த்தால் அவர்களின் பிளானில் எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிகின்றது. எனவே இன்னும் ஒரு சில மாதங்களில் இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அநேகமாக சில மாதங்களுக்கு முன்பு இப்படத்தின் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி சொன்னதை போல இப்படத்தின் படப்பிடிப்பு ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதம் துவங்கும் என்று தெரிகின்றது. அதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதம் இப்படம் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்னும் சில வாரங்களில் இப்படத்தின் முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியாக இருப்பதாக தெரிகின்றது. இந்நிலையில் சிம்பு தற்போது வெற்றிமாறன் இயக்கத்தில் தான் தன் அடுத்த படத்தில் நடிக்க உள்ளாராம். அதன் பிறகு தேசிங்க பெரியசாமி இயக்கத்தில் தன் ஐம்பதாவது படத்தில் நடிக்க இருக்கின்றார். இதில் வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிக்கப் போகும் படம் மிக குறுகிய காலகட்டத்திற்குள் உருவாகும் ஒரு படமாகும். அதன் பிறகு தேசிங்க பெரியசாமி படத்தில் நடித்துக் கொண்டே சிம்பு அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் நடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்திலும் சிம்பு ஒரு படத்தில் நடிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.